Hello,
Sorry for the disturbance. Ladies and gentlemen, 1050 ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன். கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன். நானும் ஊருக்கு புதுசு. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. உங்க யாருக்குன்னா தெரியுமா? எல்லாம் தூக்க கண்ணுல உளறீங்க எடுக்கிறீங்க. இதோ யாரோ அழகான மேடம் உட்காந்துருக்கிறாங்க. ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு கேட்கணும். பணத்தை கட்டணும், பில்ல வாங்கணும். மேடம் போராட போராடு
போராளி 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 போராளி
போராடே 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 அடுத்த ரோடு பெரிய ரோடு.
மாமன மாமன என்னாலே மல்கோவா ருமானி கிளிமூக்கு போல வந்தாளே. மாமழ விக்கிற கண்ணம்மா மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, எவரை கட்டிக்க சம்மதம்மா, மாமனை கட்டிக்க சம்மதம், மச்சனை கட்டிக்க சம்மதமா, அண்ணனை கட்டிக்க சம்மதமா.
ஹலோ மேடம்,
மாடம் இல்ல, பெரிய தாவரம்.
வசதியா இருந்தா போலாமா?
வாய படுத்துக்கலாம்.
ஆனா உடம்பு நல்லா இல்லை. ஹலோ மேடம், வாட்டு உசூர் மென்னி ஏ வாட்டு ப்ராப்ளம்.
என்னங்க அப்படின்னா என்னங்க? அங்கதான் ப்ராப்ளமே.
ஏச்சி குச்சிமி எண்ணெய் ஊத்தணும்.
எஸ் எஸ் பண்ணோம். எதுல
ஊத்துற உங்களுக்கு தான் தெரியும். எச்ச ஊத்தணுமா எண்ணெய் ஊத்தணுமா? மேடம் இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, இங்கிலீஷ் தெரியாதா?
மழை வந்தா கூட பள்ளிக்கூட பக்கந்தே ஒதுங்குந்தே கிடையவே கிடையாது.
ஆனா நான் இங்கிலீஷ்லயே வாய வச்சுக்கிறேன்.
அப்படியா?
இன்னும் எது எதுல வாய வைப்புன்னு எனக்கே தெரியாது. மேடம் உங்களை பத்தி கேள்விப்பட்டேன்.
என்ன கேள்விப்பட்டீங்க?
இங்கிலீஷ் மீடியம் சேர்த்தாங்களா உங்க அம்மா?
ஆமா, உங்களுக்கு எப்படி? ஐயோ, எனக்கு தெரியாது, அதனால போல.
உங்களுக்கு ஏபிசின்னு கூட வராதா?
ஆமாங்க.
இங்கிலீஷ் டீச்சரு நீங்க குழந்தையா இருக்க சொல்லி உங்களை முட்டி போட வச்சாங்களே. அப்ப போட்டு முட்டி இன்னும் முட்டி போட்டு நடக்கிறீங்க. மேடம் உங்க பேர் என்ன?
என்னுடைய பெயரா இதுவா கேட்டீங்க?
இட்டு போய் படம் எடுங்கடா.
சரி, ஓகே.
காமெடி வேணா பிடிக்காது.
ஆண்கள்லாம் பிடிக்குமா? இருந்தாலும்
என்னப்பா இந்த பக்கம் கேட்கவா? என்னோட பக்கம் தான் தலை வைக்கணும். சரி உட்காருங்க
வாங்களேன் எனக்கு
மேடம். மைக்கை பிடிக்கிற பழக்கம் ஒன்றும் போட்டுக்கலாம் மேடம். நாங்கள் தான் பிடிக்கிறோம்.
இருக்கிறதே நீதான். இருந்தாலும்
கேக்குதா? இப்ப என்ன இருக்கிறவங்களுக்கு கேட்கலாம்.
அமைதியா இருந்தா தானே கேட்கும்.
சொல்லுங்க மேடம். மேடம், இந்த மாதிரி மானாவரே அடிச்சா சாமான் ஒஞ்சிடாது.
இருந்தாலும் என்னுடைய பெயர் தான்
உன்னுடைய படம், உன்னுடைய பேர் தான்
அது வந்து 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 அது வந்து வந்து
வந்து வந்து வந்து வந்து வந்து வந்து எத்தனை வாட்டிய?
அது வந்து வந்து 3 வாட்டி வரணும்டா.
ஐயோ, உடம்பு டயர்டா போயிடும்.
ஏன்
3 வாட்டி வந்து வந்து சொன்னீங்கன்னா உங்க வாயானது வலிக்காதா?
அப்படியா? இருந்தாலும் என்னுடைய பெயர் தான் மிஸ்
பெயர் தான் மிஸ்ஸு கிசு
மிஸ்
மிஸ்ஸு கிசு. அது நான் மிஸ்ஸு கிசு.
மிஸ். என்ன அப்படி செய்யற? ஐயோ, ஒரு பாவனை.
நீ பண்ண சொல்ல எனக்கு அப்படியே மூத்திரம் வேற.
என்னுடைய பெயர் தான் மனோரஞ்சிதம்.
நான் ரஞ்சிதா
மனோரஞ்சிதம் ரஞ்சிதங்க.
மனோ மனோ ரஞ்சிதம். Sweet beautiful wonderful.
அப்படியா? ஆகா. இருந்தாலும் your name
My name Osama bin Laden.
is புரியலையே.
அடுத்த மாசம் ஒசாமா பில்லேடு.
வாய்ப்பில்லை ராஜா. பிறக்கும் பொழுதே பொம்பளையே பிறந்தவன் நான்.
ஆமா, மம்தியால செதுக்கிட்டு இருப்பாங்க. மேடம், எங்க இருந்து வரேன் தெரியுமா?
யாரு நீங்க எங்க வரீங்க?
அமெரிக்கா டோராபுரா மலையில இருந்து வருகிறேன். அங்க போலீஸ் தொல்லை அதிகமா இருக்குது.
அப்படியா?
சும்மா வரல மேடம், 1050 ரூபாய் பணம் எடுத்தாந்துக்கிறேன்.
எனது 1050.
மேடம், வாயே இந்த அகலமா இருக்குதுன்னா நீங்க வாழ போற இடம் சிறப்பா இருக்குங்க.
அப்படியா? ஆகட்டும். இருந்தாலும் 1050 எடுத்துட்டு எதற்காக வந்திருக்கீங்க?
கேட்டப்பார் கேள்வி, கரெக்டான கேள்வி. வந்துட்டு இருப்பேன் நான். 1050 ரூபாய் எதற்காக? கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன். கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல மேடம். யார் யாரையும் கேட்டேன், எல்லாம் தூக்கு கண்ணில் உளறி கலக்குறாங்க.
கேட்டேன்.
உங்களுக்காவது நீங்க தான் இந்த கூட்டத்திலே பளிச்சுன்னு இருக்கிறீங்க.
அப்படியா?
கரண்ட்
கரண்ட் ஆபீஸ் உங்களுக்கு தெரியலையா? எனக்கு நன்னா தெரியும்.
நல்லா தெரியுமா?
ஆமாங்க.
எங்க இருக்குது?
ஆக்சுவலி நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வர வேண்டியதுதான் வந்திருக்கீங்க.
இல்ல புரியல மேடம்.
என்னம்மா புரியல? யோ, கரண்ட் ஆபீஸ் இதுதான்யா.
கரண்ட் ஆபீஸே இதுதானா? நான் கரண்ட் பில்ல இங்க தானா கட்டணும்?
ஆமா,
கவுண்டர் இது உள்ளத்தானா இருக்குது? கவுண்டர் உள்ள கைய வச்சா கை மாட்டாது.
அது ஓப்பன்லயே இருக்கும்.
ஓப்பல் ஏவா ஈ மொக்காது.
சோப்பால் போட்டு தொடச்சிடுவையா?
சோப்பாயில் குழுவா போடுவீங்க, மிஷின் கெட்டு போவாது.
ஆமா. ஏய், டட்டாய் கூட போடுவோம்.
டெட்டா இல்ல எரிச்சல் எடுத்துக்காது.
ஆமா, ஆளா நீங்களும்
மேடம் உங்க மிஷின் நீங்க எந்த ஆயில் ஒன்னாலும் போடலாம்.
போடுவேன்.
1050 உஷா. மேடம் இது கரண்ட் ஆபீஸ் தானே?
அதுல என்ன சந்தேகம்?
நான் போய் கியூல நிக்கிறேன்.
நோ, ஆக்சுவலி இந்த கரண்ட் ஆபீஸ்க்கு முதல் கஸ்டமரே நீங்க தாங்க.
இந்த கரண்ட் ஆபீஸ்ல
கஸ்டமரே நீங்க தாங்க.
கஸ்டமரா?
ஆமா,
கரண்ட் ஆபீஸ்ல எழுதுறா கஸ்டமரு. எனக்கு என்னவோ 1050 உஷா.
வாங்க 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 வாயா.
எங்க எங்க மேடம்? வாங்க வாங்க. என்ன பூனை காசு என்ன தடுக்கிறாங்க? ஐயோ என்ன மென்டல் மாதிரி பயமா இருக்குது எனக்கு.
சரியா? ஏய், மேல கை
என்ன பண்ண போற? என்னால வீட்டுக்கு போல
இருந்தாலும் வராதீங்க வந்துருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா?
பால் சப்பவா?
பால் சாப்பிடுறீங்களா கேட்டேன்.
கரண்ட் ஆபீஸ்ல பால் குடுவா குடுக்குறாங்க.
என்னங்க, பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா இல்லைன்னா மிரண்டா.
மறண்டாவா?
ஆமா,
நீங்க கேட்கறதுலயே நான் மறந்து போய்க்கிறேன் மேடம். கரண்ட் ஆபீஸ்ல மறண்டா குடுவா குடுக்குறாங்க.
ஆமாங்க.
ஐயோ 1050 உஷா. மேடம் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க, என்ன சந்தேகம்?
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க.
ஆபீஸ்ல இருப்பாங்க, ஏறுவாங்க.
மட மட மடன்னு கம்பையர். பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவம் அடைச்சிக்காதான்.
ஆக்சுவலி இந்த கரண்ட் ஆபீஸ்ல வரக்கூடிய ஆண்கள் தான் என் மேல ஏறுவாங்க.
கம்பம் தாங்குங்களா?
எத்தனையோ சர்வீஸ்
ஓ இது பழைய கம்பம் பழுக்குது. மேடம் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க
கரண்ட் ஆபீஸ் தானே,
இருந்தாலும் திடீர்னு யாருமே இல்லைன்னா நானே உள்ள லெகின்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு மட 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 மடனால ஏறுவேன் கம்பத்துல.
யாருமே இல்லைன்னா
Thank you.
பெண்களுக்கு இவ்வளவு தைரியம் இருக்கணுங்க.
ஆமாங்க.
ஆட்கள் யாரும் வர்றேன்னா நீங்களே லெகின் பேண்ட் போட்டுக்கணும். மட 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 நீங்களே கம்பம் ஏறினீங்கன்னா மேல ஏறின பிறகு பேண்ட் டமால்னு கீழ்ச்சி போச்சு.
சாக்கு உங்களுக்கு அடிக்காது மேடம், அது அடிச்சு பாருங்க. கரண்ட் வர்ற கட்டுற அனுபவம் வருகிறது. அப்படியே இஞ்சி தாக்குற மாதிரி இருக்கும்.
யோ, நான் உள்ள போனதெல்லாம் போட்டுதான் இருப்பேன்.
நீங்க போட்டா எனக்கு என்ன, நீங்க போடலைன்னா எனக்கு என்ன? 1050 உஷா.
இருந்தாலும் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, சப்போட்டா.
இப்ப
யோ, பால் சப்போட்டா
பாலு சாப்பிட்டா
தொடப்பம் மந்திரிச்சு ஞாபகம் வச்சுக்கோ.
கரண்ட் ஆபீஸ்ல தொடப்ப கட்டியால அடிப்பாங்க.
பால் சப்போட்டா பழையா.
கரண்ட் ஆபீஸ்ல தரீங்க.
ஏன்னா இன்னைக்கு ஆயுத பூஜை பார்த்தா தெரியல எப்படி பூ இருக்குது. ஐயா, ஆமா ஆ அடிச்சுட்டனே, சொல்லிவிட்டனே, ஒட்டே வச்சுட்டேயா.
ஓ, ஆயுத பூஜை சாமான்லாம் கழுவிட்டீங்க, ஒட்டை அடிச்சுட்டீங்க, மாங்கொத்து சொல்லிட்டாங்க, சந்தனா பூஜை போட்டீங்க.
இதுக்கப்புறம் தான் போடணும்.
நான் ஒன்னா மணி ஆட்டிட்டேன்.
பூஜை பண்ற மாதிரி யாரு தெரியாதா?
என்ன மேடம் அவ்வளவு வேகமா ஆட்டுறீங்க?
டென்ஷன் ஆகல.
ஐயோ, மணி ஒட்டுக்காது. ஐயோ, அம்மா முட்டி அடிச்சு.
வாங்கி என்ன சாப்பிடுறேன்?
ஆயுத பூஜைன்றீங்க, குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்தாங்க.
ஆமா,
அம்மால என் பொண்டாட்டி ஏரி வேலைக்கு போயிட்டு வந்த பணத்தை கொடுத்தா பில்லு கட்டிட்டு வாடா பாடுன்னு. பில்லு கட்ட போறேன், இப்ப எடுத்து போறேன். சின்ன மேலே தொடப்பு கட்ட போட்டு வச்சுக்கிறான். என்ன சிரிக்கிறீங்க? பில்லு கட்ட போறேன் பாரு. இப்போ 1050 உஷா. என் காதல் கதை மேடம். நேத்து என்ன உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குது.
சொம்பு. யோ, புது சொம்பு நேற்று வாங்கிட்டு வந்தேன்.
இது புது சொம்பு நினைச்சுட்டாங்க, நாங்க கம்பெனில சேர்த்தோம். இது ஏற்கு முன்ன நாகாத்தம்மா நாட மரத்துல உதவாங்கிற சொம்பு பாருங்க. தெரியல, அப்புறமா தான் காது வட்டமா வருது.
தொடப்ப கட்டி எத்தனை நாள் நடந்தே கிடையாது. நான்
மேடம் சொம்பு உள்ள நேது
மோரி
எதை மோரா?
குடிக்கிறதுக்கு மோர்
கரண்ட் ஆபீஸ்ல மோர் கொடுவா கொடுக்குறாங்க.
வரவங்களே சீட்டா மரம் அதனாலயா
பரவாயில்ல, வயிறு மோர்
உரம் நெடிக்கும்.
எப்படி கொடுத்தா போட்டோம். 1050 ரூபாய் பில்லு கட்ட போறேன். மோரு கொடுத்துக்கிறாங்க. அம்மா காமாட்சி நீ தான் காப்பாத்தணும்.
மேடம், உடம்புலாம் என்ன ஒரு நேரம் மேடம் என்ன மோர் கொடுத்த உடனே எனக்கு கொஞ்சம் மூடு ஆகுது.
என்ன சொல்றீங்க?
என்னன்னு தெரியல.
ஒரு பாட்டு பண்ணா சரியாயிடுங்க.
என்ன கபக்கு கபக்குன்னு அடிக்குது, கபக்கு கபக்குன்னு.
யோ, பாட்டு பண்ணா சரியாகிடும், உள்ள போயிடும்.
கரண்ட் ஆபீஸ்ல பாட்டு போடுவா, பாட்டு நல்ல பாட்டா பாடுங்க.
ஆமாங்க. அப்படியா?
டென்ஷன் ஆனா சூத்த கீச்சிருவேன் நான்.
என்னங்க குடிமகனே,
அம்மால 1050. அம்மால கோய்தா கோய்தா. ஏய்,
நான்
அம்மால செச்சிடுவேன்.
குடிமகனே, பெருகுடிமகனே,
நான் கொடுக்கட்டுமா?
கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு? ஆ
அம்மால 1050.
கனி வைத்து காட்டுவி, கனி வைத்தேவா
மேடம், கவுண்டர் ஓப்பன் ஆகலைங்களா?
இதழிட்ட பூவினால் கனி வைத்து காட்டுவி, கனி வைக்கவா எது மலை போ அது மலை
வாடி தேவையா?
குடிமகனே, பெருகுடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம்
ஐயோ 1050.
காலெங்கே ஆழமாம் கருவிழி ஆழமாம் இரு விரல் நீந்தி நாம்
பார்க்கலாம்.
காலெங்கே ஆழமாம் கருவிழி ஆழமாம் இரு விரல் நீந்தி நாம் பார்க்கலாம். எது வரை போகுமோ அது வரை போகட்டும், எது வரை போகுமோ அது வரை போகட்டும்.
அதேதான் அதேதான்.
எப்படியா எப்படியா?
எது வரை போகுதோ அது வரை போகட்டும். எது வரை அது வரை போகட்டும்.
மகனே பெருகுடி மகனே, முஞ்ச கொடி கட்டுமா, அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா?
ஐயோ கரண்ட் ஓவர் ஏபிசி ஒரு பழுக்குது. உடம்பெல்லாம் அடிச்சு போட்டாங்க. 1050 ரூபாய் பணத்தை கட்டிட்டேன். பில்லு வாங்கணும். என்ன பைத்தியக்காரனா நானு? நீங்க நான் பில்லு கட்டுறது கிடையாது. 1050ன்னா 1000 கட்டல நானு. அம்மா என் பேண்ட் ஏதா நான் சொக்கா போட்டு ஏதா என் 1050 ரூபாய் பணம். மேடம் மேடம் என்ன 12 மணி காட்சி மாதிரி ஆகிட்டுக்கிறேன்.
என்ன பண்ணலாம்?
பேண்ட் சட்டெல்லாம் போட்டாங்க ஏதா
துவச்சு காய போட்டிருக்கிறியா?
கரண்ட் ஆபீஸ்ல துணி கூடவா துவைக்கிறீங்க? ஏய் அடுத்தது பில்லு கட்ட வராரு ஆளு.
ஆமா. வா.
ஐயோ என் போனையில தான் நீங்க அவருக்கு
ஏய் வா.
வாடி என்ன பிராண்டா வாங்கி சாப்பிட்டா?
சேர்த்து கொண்டு கொடுத்துட்டு இங்க யூஸ் ஆகும் உனக்கு.
மேடம் மேடம் சரி விடு, கார்டு வாங்கிறது வாங்கிக்கலாம். அதை மேடம் 1050 ரூபாய் எடுத்தாண்டே கவுண்டர் உள்ள போச்சு.
போச்சே.
இல்லை எனக்கு போன மாதிரி தெரியுது.
எப்படா தெரியும்?
உனக்கு தெரிஞ்சா சரிதான். பில்லு கொடு மேடம்.
இல்ல நீ பணம் கொடுத்தியா?
ஆமா கொடுத்த
அது கவுண்டர் உள்ள போச்சா? திடீர்னு பார்த்தா current off,
current current ஆபீஸ்லேயே current கிடையாது மேடம்.
out of network service வருது. என்னடா பண்ணலாம்?
ஜென்ரேட்டர்னா கலப்பு தானே,
இதெல்லாம் செட் ஆகாதுடா.
ஆயில் கிடையாது.
இயற்கையே பிடிக்காது இயற்கை நமக்குலாம்.
ஓஹோ மேடம், அப்ப பில்லு எப்ப வரும்?
கரண்ட் வந்தாதான் வரும்.
அப்ப எப்ப வருதுன்னு அப்ப வாங்கி போறேன் மேடம்.
டேய்
என்னோட ஹெல்ப்பர் வீட்டுக்கு போயிருப்பாரு மேடம். இன்னைக்குதான் கடைசி தேதி.
இங்க வாடா.
பில்லு இல்லாத போனா என்ன அது மாதிரி மூஞ்சி காட்டுறீங்க?
டச்சே இங்க வா. காட்டுவேன்டா. ஏய் இங்க வா.
என்ன மேடம்
ஆமா, நான் யார் தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ் தானே?
உங்க அப்பா, உங்க சித்தப்பா, உங்க பெரியப்பா, உங்க மாமா, உங்க மச்சான், உங்க அண்ணன், தம்பி யாருக்கும் வந்து போனாங்களாடா?
ஐயா அவங்களாம் தனி சர்வீஸ் வாங்கிட்டாங்க.
போ போலே. டேய், நான் யாருன்னு தெரியாமல என்கிட்ட வந்து 1050 கொடுத்து ஏமாந்தது நீ.
அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது மேடம்.
யா
பணத்தை கொடுத்தா பில்லு கொடுக்கணும்
ஏன்னா ஏய் சொல்லுது போடா, தர முடியாது போ. நான் ஏமா கொடுத்தாரு போட்டா போ.
மேடம்.
ஏய் அடுத்த கஸ்டமர் பார்க்கணும், போயிட்டு
கஸ்டமரே பில்லு இருக்குதா இல்லையா?
தர முடியாதுடா.
சித்தாமூரை தாண்டமாட சூத்தார்த்தம் தேவையா? நான் ஆளா புளிமா நான் சீல் போடுறியா? சப்பா
ஏய் தர முடியாதுடா.
பில்லு குடியே.
என்ன இங்க பில்லா தர முடியாது.
ஏய் பில்லு குடு. சிஎம் யார் தெரியுமா?
யாரு?
எங்க மாமா மோடி, எங்க தாத்தா தெரியுமா? போன் பண்ண சூத்த
டேய் ரெண்டு பேருமே உடையாந்து என்ன தாரு தாரா தாரு தாரா தாரு தாரா தாரு டீ சொன்னாங்களா? ரெண்டு பேருமே அம்மா கையில தானே பையன்.
என்னம்மா கை வேலை அதிகம் நினைக்கிறேன் மேடம். மேடம் நீ எதனா ஆட்டிங்காடு, என் பணத்தை கொடு, என் பில்லு கொடு.
ஏய் நான் யார் தெரியுமா?
யாரு?
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசிடா தாசி தாசிடா
பணம் இருந்தா சி. யாரா யாரா தாசினா செவடியா தானே? செவடியா விட்டு 1050 ரூபாய் கட்டிட்டேன். அப்ப நான் என் பணம் கோயிந்தாவா?
வராதுடா.
செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம்.
ஐயோ தேவடியா மேடம்.
ஐயோ
டேய் ஆம்பளை தொந்தப்படி வாடா.
அம்மா தாயே, செவடியா விடுன்னு தெரியாத 1050 ரூபாய் கட்டிட்டேன். மேடம் மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி செவடியா மேடம்.
வாய மூடு. இந்த சமுதாயத்தில் நிறைய எனக்கு தெரியுமா? எடுக்காதே.
இருக்குமா
ஆக்சுவலா சோசியல் சர்வீஸ் பண்றேன்.
சர்வீஸ்? எந்த சர்வீஸ்னா பண்ணுங்க மேடம், பில்லு கொடுங்க மேடம்.
சுடுகாட்டுக்கு போன பணமும் இந்த டாக்டர் இருந்த பணம் வீடு திரும்ப திரும்ப திருச்சி யூஸ் ஆகும் கண்டிப்பா உனக்கு.
அப்போ என் பணம்
கோவிந்தா கோவிந்தா.
ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா கோதண்டராமா, 1050 அம்போடும் போச்சு. கரண்ட் பில்லு கட்டும் எப்படியா
Don't touch.
எப்படியா மேடம், எப்படியா மேடம்,
இங்க பாரு,
மேடம்
தொடதான் சொல்றேன்ல.
பணம் இல்ல.
இங்க சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை தொட்டனா கும்மிடுவ கும்மி.
என்ன மேடம்? சும்மா தான் போடுவேன்.
பாரு, நான் நாடகத்துக்கு வரமாட்டேன் போ. கிளம்பிடா, பணம் தர முடியாது போடா. தர முடியாது போ. வெடிக்காரனா வண்டி எடுத்து செங்கல்பட்டு போடா, முடியல போட, தாய் எடுத்து போய் போடா.
ஐயா
டேய்,
ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறீங்க.
ஐயோ
என்னதான் ஆச்சு?
ஐயோ மயக்கமே வருது.
என்னம்மா
ஐயோ முடியல, புலி வண்டி எடுத்து வா. ஐயோ
ஐயா, அதை உள்ள இருக்கிற தேங்காய் முடி எடுத்து கிடையாது.
டேய் விளாடாத போடா, வேலை எடுத்து போடா, ஆஸ்பத்திரி டாக்டர் போட போடா, அந்த கார் எடுத்து சொல்றேன் போடா. டேய் ஐயோ உயிரே போதுடா, தாய் எடுத்து போய் மயக்கம் தண்ணி பண்ண போடா போடா.
ரொம்ப வலிக்குது. டாக்டர் அண்ட போன புளிக்காஞ்சி எடுத்து கொடுப்பேன். போச்சு போடுவானு.
என்னடா
3 நாளா மழைம்மா, போனோம் நாத்தம் அடிக்கிறது உள்ள உக்கார முடியல. அதனால பின்னாடி தேய்ச்சிட்டேன். அதை எடுக்கிறதும் காய வைக்கிறதும் வைக்கிறதும் வைக்கிறதும். 3 வருஷமா அந்த ஒரே பஞ்சியா நாத்தம் அடிக்குது அம்மா. வேன்ல உக்கார முடியல. நீயாவது பரவாயில்ல, அவ பஞ்சு பிச்சுக்கின வெளியே வந்துச்சு.
உங்ககிட்ட எப்படிதான் குறம் வாங்குறதுன்னு தெரியல.
ஏன் பண்ண பில்லு கொடுத்த
ஏன்டா என் வீட்டுக்கு வந்து பாத்தி அப்ப தெரிய பொம்பளையே வரல, ஆம்பளையே வரவன என்ன பண்ணிருந்த?
வீட்டுக்கு பார்த்தனே ஜட்டியில அதை காய்ச்சிக்கிட்டு பட்டு
ஆமா.
50 ரூபாய் கழிச்சுக்குமா?
ஐ உள்ள வரேன், எங்க மாமா கூப்பிடுறாரு.
50 போய் அடுத்தது கரண்ட் பில்லு கட்ட ஆளு.
இருடா.
Madam madam madam,
ரொம்ப உண்மையா சொல்ல மாட்டேன், உண்மையா வலிக்குதுடா பாவி.
என்ன இதுன்னு வருது?
இதே மாதிரி பொய் சொல்லுவார நியாயமாடா? உண்மையா இருந்தா கூட பரவாயில்ல.
உனி கட்டிங்கிறான்.
பாப்பாலே
என் வாயை விட்டுனா காலத்தினா வெளியே வந்துருக்க மேடம். பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான். பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீசி கயிறு பிடிக்க போடுவான். இந்த கோலத்துல போனா ஊர்ல இருக்கிற நாய் என்ன விடாது. மேடம் எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
என்கிட்ட எந்த வேலையில போகும் பயிருமா போடா.
வேலை கிடையாதுங்களா?
மாத்திரை என்ன ஒண்ணு வேண்டாம்.
ஓவரல் மாத்திரையா? ஓவரல் மாத்திரையா போனா
ஏ
ஓவரல் மாத்திரை போட்டு பால் குடிக்கணுமா?
போடா போல. என்னத்தான்டா அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
செயலிடமே நான் தான்
இப்ப என்ன வேணும் உனக்கு சொல்லு.
மேடம். எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குதுடா.
ஆமா மேடம்.
என் வீடு தேடி எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
எத்தனை ஆம்பளைங்களா?
ஆமா,
நான் தாம்மா இன்னைக்கு முதல்ல போனி பண்ணிக்கிறேன்.
அவங்கள ஒரு ஒரு ஆளா உள்ள போய் டோக்கன் போடணும்டா.
போகணும் போடணுமா?
ஆமா, டாபூர் மாமா வேலை.
இந்த வேலைக்கு பேர் என்ன? செருப்பாலடி டாபுரு மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபுரு மாமா வேலை. எம்மா நான் ஒரு டாபுருங்க,
அதேதான் அதேதான். குழந்தை மேல ஷால் மடிச்சு போட்டாச்சு, ஷாலு.
நான் ஒரு
நீ ஒரு டாபுரு தான்.
அம்மா உங்க தாலியா இருக்க வச்சுட்டு போறாங்க எல்லாம்.
உருப்பாவடி ஆகி போச்சு. எவ்வளவு போச்சு?
350.
ஆமா, என்ன திருஷ்டி போட்ட?
இதான் டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறேன்.
உனக்கு சரியான வேலை இது. இந்த வேலையை விட்டுரு,
இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலையா?
இப்பவே ஹோம்ஒர்க் பண்ற.
அப்ப நல்லா இருப்ப குர்ரா எதனா
ஏய்,
யாருன்னா? ஏய் ஆம்பளை இங்க வா.
நல்லா தான் நான் ஒரு டாபருங்க டாபருங்க டாபருங்க. நல்லா இருக்குது அடிக்க. அமெரிக்காவில இருந்து வந்த வேலைன்னா என் பேண்ட்டுன்னா காலையில நாடகம் முடிச்சுட்டு தெருவை இறங்கி என்ன சொல்லுவாங்க? இதோ போறான் பத்தியா, கரண்ட் பில்லு கட்டின டாபர் மாமா. இதெல்லாம் யாரால? என் வாய் நோறால.
வாய் யாரு வராங்கன்னு பாரு.
டோக்கன் போடணும்.
ஆமா, எத்தனை வந்தாலும் பாத்துக்கோ.
உட்காரு.
என்னால முடியல, நீ பாத்துக்கடி.
ஓ, இந்த கம்பெனில ஆம்பளையா மத்தியில போட
ஏ, அடுத்த மாசம் ஆபரேஷன், உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
அடுத்த மாசம் இப்பயே ஆரம்பிக்காது. இப்பவே அறுத்து
ஏய், ஆடி மாசம் முடிய போகுது, ஆவாத மாசம்.
இப்பவே அறுத்து விட்ட கம்மன் மரம் போகும்.